அழகான மழலை சத்தங்களும் காற்றின் மென்மையான இசையுமாக இருக்கும் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கிறது அன்பும் சிரிப்பும் நிறைந்த ஒரு குடும்பம். பரமன் மிகவும் சுத்தமாகவும் நேர்த்தியாக இருப்பவர். காமாட்சி எப்போதும் வீட்டை அமைதியாக்கும் அன்பான அம்மா. மீனா புத்திசாலி, உதவக்கூடிய சகோதரி. ஒரு நாள் கண்ணன் வழக்கம் போல் மரத்துண்டுகள், கருவிகள், விளையாட்டு பொம்மைகள் எங்கும் சிதறவிட்டுக் கொண்டிருந்தான்.
கண்ணா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? எதையும் எங்கும் போட்டுவிட்டு போகக்கூடாது.
சரி அப்பா, கொஞ்ச நேரம் விளையாடுகிறேன்.
அப்பா அவசரமாக சைக்கிளை எடுக்கச் சென்றார். ஆனால் அது கண்ணன் போட்டிருந்த சுத்தியலில் சிக்கி சைக்கிள் கவிழ்ந்து லைட்டும் பெல்லும் உடைந்து போனது.
ஐயோ, என் சைக்கிள்! கண்ணா, இது எல்லாம் உன் கவனக்குறை. இனிமே கொட்டகை பக்கம் வராத. இங்கிருந்து செல்.
சாரி அப்பா.
கண்ணன் மரத்தடியில் உட்கார்ந்து கண்ணில் நீருடன் வருத்தப்பட்டான்.
கண்ணா, அப்பா கோவப்படுவது நியாயம்தான். ஆனா வெறும் சாரி சொன்னா போதாது கண்ணா.
நான் என்ன செய்வேன் அம்மா? அப்பா மிகவும் கோபமாக இருக்கிறார்.
உடைந்ததை ஒட்ட வைத்துப் பார் கண்ணா. அல்லது புதிதாக ஏதேனும் ஒரு பொருளை செய்ய முயற்சி செய்து பாரு கண்ணா. உன் அக்கா உன்னோடு இருக்கிறாள். அவள் உனக்கு உதவுவாள்.
என்னிடம் ஒரு ஐடியா இருக்கு கண்ணா. உடைந்த பெல் இருக்கே, கண்ணாடி கல்லும் இருக்குது, மரத்துண்டுகளும் இருக்கு. இவை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு காற்றாடி பொம்மை செய்யலாமா?
ஆஹா, அது ரொம்ப நல்ல ஐடியா அக்கா.
இருவரும் சேர்ந்து வண்ணம் பூசி, கட்டுகளை கட்டி, வைய ஒட்டி ஒரு அழகான காற்றாடி பொம்மை தயாரித்தார்கள். அதை அப்பாவின் கொட்டகைக்கு முன்னால் தொங்கவிட்டார்கள். காற்று வீசும் போதெல்லாம் பெல் இனிமையாய் ஒலித்தது.
அடடா, இது என்ன அழகான காற்றாடி! இதை யார் செய்தது?
அப்பா, நான் தான் உடைந்த சைக்கிள் பாகங்களால் இதை செய்தேன்.
பரமன் அதைக் கேட்டவுடன் முகத்தில் கோபம் கரைந்து பாசம் மலர்ந்தது.
கண்ணா, தவறு நடக்கலாம். ஆனா அதை சரி செய்ய முயற்சி தான் முக்கியம். நான் உன்னால் ரொம்ப பெருமைப்படுகிறேன்.
அப்பா, அம்மா, கண்ணன், மீனா நால்வரும் ஒன்றாக நின்று காற்றாடி சுழன்றதை பார்த்தார்கள்.
கண்ணா, நீ இனி குட்டதை பக்கம் வரலாம்.
ஹே ஜாலி! Thank you அப்பா.
சுத்தமாக இருப்பதும் முக்கியம். ஆனால் தவறை சரி செய்து புதிய அழகை உருவாக்குவது இன்னும் முக்கியம். அந்த நாள் முழுவதும் சிரித்துக் கொண்டே இருந்தது.